வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்க.
VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் கும்பமேளா முழு பூர்ண கும்பமேளா. மற்ற இடங்களில் நடைபெறும் கும்பமேளாவை விட இது புகழ்பெற்றது. பனிரெண்டை பனிரெண்டால் பெருக்கினால் நூற்று நாற்பத்தி நான்கு. நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் கும்பமேளா மகா கும்பமேளா. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் என்னும் இடத்தில் மகா கும்பமேளா ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. ஜனவரி பதிமூணாம் நாளில் தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் நாள் வரை நாற்பத்தி நான்கு நாட்கள் நடைபெறும். சுமார் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் இந்த கும்பமேளா வரலாற்று சிறப்பு முக்கியத்துவம் கொண்டதாக கருதப்படுகிறது. மகா கும்பம் என்பது நதிகள், கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றின் சங்கமம். மகா கும்பமேளாவின் பிறப்பிடமாக கருதப்படும் சாகர் மந்தன் என்ற தெய்வீக நிகழ்வை பற்றி ரிக்வேதம் குறிப்பிடுகிறது. இந்து சமய புராணங்களின்படி கடவுள்கள், அதாவது தேவர்கள் மற்றும் அசுரர்கள், அசுரர்கள் என்றால் அரக்கர்கள், இறப்பின்றி இருக்க வேண்டும் என்பதற்காக அதற்குரிய அமிர்தத்தை பெறுவதற்காக மந்திர மலையை மத்தாக, வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு ஆதிகாலத்தில் பெரும் கடலை கடைந்தனர். பெரும் கடலிலிருந்து கிடைக்கும் அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் சமமாக பகிர்ந்து கொள்வது என்று ஒப்பந்தம் செய்து கொண்டு இரு தரப்பினரும் கடலை கடைந்தனர். இரு பிரிவினரும் கூட்டு முயற்சியின் பலனாக கடலில் இருந்து அமிர்தம் வெளிப்பட்டது. அதன் பிறகு அமிர்தத்தை பகிர்ந்து கொள்வதற்காக இரு பிரிவினருக்கும் இடையே போர் ஏற்பட்டது. அமிர்தத்தை அசுரர்களிடம் இருந்து காக்க மகாவிஷ்ணு மோகினியின் வடிவில் தோன்றி அமிர்தம் அடங்கிய கலசத்தை, அதாவது கும்பத்தை, இரு பிரிவினரின் கைகளில் இருந்து பிடுங்கி தூக்கி எறிந்தார். அப்பொழுது அந்த கும்பத்திலிருந்து அமிர்தத்திலிருந்து நான்கு துளிகள் பூமியில் வந்து விழுந்ததுவாம். இந்தியாவில் உள்ள ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் என்று அழைக்கப்படும் நான்கு நகரங்களில் அமிர்த துளிகள் விழுந்தனவாம். இந்த நான்கு இடங்களும் வரலாற்று ரீதியாக புனிதமாக கருதப்படுகின்றன.
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அமிர்தம் கடைந்தெடுக்கும் முயற்சி பனிரெண்டு ஆண்டுகள் நீடித்தது என்பதை அடையாளமாக கொண்டு என்பதை அடிப்படையாக கொண்டு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு என்பது இந்த நிகழ்ச்சி பிரயாக்ராஜ் மட்டுமன்றி ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய இடங்களில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். ஹரித்வார் சூரியன் மேஷத்திலும் வியாழன் கும்பத்திலும் இருக்கும் காலகட்டம். ஹரித்வாரில் மேளா நடத்தப்படுகிறது. பிரயாக்ராஜ் சூரியன் மகர ராசியில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் பிரயாக்ராஜில் மேளா நடத்தப்படுகிறது. நாசிக் சூரியனும் வியாழனும் குறிப்பிட்ட நிலையில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் நாசிக்கில் மகா கும்பமேளா நடைபெறுகிறது. உஜ்ஜயினி சூரியன் மேஷ ராசியிலும் வியாழன் சிம்ம ராசியிலும் இருக்கும் அதே சந்தர்ப்பத்தில் உஜ்ஜயினியில் மகா கும்பமேளா நடைபெறுகிறது. இக்கும்பமேளாவில் இந்து துறவிகள், புனிதர்கள், சாம்பல் பூசப்பட்ட நாக சாதுக்கள், எலும்புக்கூடு அணியும் அகோரிகள் மற்றும் பிற யாத்திரிகர்களின் நாற்பத்தைந்து நாள் கூட்டம் நடைபெறும். இது இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகையை விட இது இரு மடங்காகும். அதாவது கும்பம் என்றால் குடம் என்று பொருள்படும். சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து உருவான கும்பம் பிரயாக்ராஜ், ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய நான்கு ஆற்றங்கரை நகரங்களில் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் சுழற்சி முறையில் நடைபெறும். அதில் முக்கியமாக சூரியன் மற்றும் வியாழன் கிரகங்களின் சீரமைப்புகளை அடிப்படையாக கொண்டு ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜில் ஒவ்வொரு ஆறு வருடங்களுக்கும், அதாவது அர்த் என்றால் அரை, அரை கும்பம் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் பூர்ணா, பூர்ணா என்றால் முழுமையான கும்பம் நான்கு நகரங்களிலும் ஒவ்வொரு பன்னிரண்டு வருடங்களுக்கும் நடைபெறுகிறது. பிரயாக்ராஜில் பனிரெண்டு பூர்ண கும்பங்களுக்கு பிறகு நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பம் மிகவும் மங்களகரமாக கருதப்படுகிறது. மகர சங்கராந்திக்கு முதல் நாளான பௌஷ் பூர்ணிமாவில் தொடங்கி மகா சிவராத்திரி வரை நாற்பத்தைந்து நாள்கள் இந்த மகா கும்பமேளா நடைபெறுகிறது. இதில் உலகெங்கிலும் இருந்து பொதுமக்களும் இந்திய துணைக்கண்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தங்கியிருக்கும் அகோரிகளும் சாதுக்களும் துறவிகளும் கலந்து கொள்கிறார்கள். நாமும் கலந்து கொள்வோமா? நன்றி.